இந்தியர்களுக்கு ஏன் குடல் புற்றுநோய் குறைவாக வருகிறதுன்னு ஒரு ஆராய்ச்சி இருக்குது. லான்செட்டில் வந்த ஆர்டிக்கல், சாதாரண ஆர்டிக்கல் இல்லை. உலகத்தில் மற்ற நாடுகள்லாம் குடல் புற்றுநோய் அதிகரிக்கும், ஆனால் இந்தியாவில் அவ்வளோ இல்லையே அப்படின்னு சொல்லி போட்டான். ஆனால் அது மாறிடுச்சு. அந்த டேட்டா இப்போ மாறிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியும். ஏன் குடல் புற்றுநோய் குறையுதுன்னா sambar சாப்பிட்றதுனாலன்னு போட்டான். ஏன்னா சாம்பாரில் தினம் அதில் போடக்கூடிய மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளும் அந்த சொல்லிகிட்டே இருந்தார் இல்லையா, திரும்ப திரும்ப NF கப்பாபி எல்லாமே மருத்துவ விஷயம் அல்ல. அதில் அவர் சொல்லியிருந்த ஜீன் அப்கிரடேஷன் எப்படி பண்ணுது, இந்த மாதிரி ஸ்பைசஸ் சேர்க்கும்போது நம்ம அந்த எபிஜெனட்டிக் டேமேஜ் வராமல் தடுப்பதற்கான செய்கையை வந்து இந்த அத்தனை கிராம்பு, சீரகம், இஞ்சி, புதினா, பூண்டு எல்லாம் சேர்க்கக்கூடிய விஷயம். அவ்வளவு ஒரு ஒரு மருத்துவ குணமுடைய பொருள் தான் நம்மகிட்ட சேர்க்கக்கூடிய ஸ்பைசஸ். நம்ம காலையில் சாப்பிடக்கூடிய பானத்திலிருந்து மதிய உணவில், இரவில் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு துளி துளியாக இந்த மணமூட்டிகளை சேர்த்து கொண்டே வாங்க.